Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். csk தோத்துட்டாங்க. வெரி வெரி டஃப் சுச்சுவேஷன் அவங்களே போட்டுக்கிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாகணும். ஒன்று நாளைக்கு மதியானம் 3 மணிக்கு ராஜஸ்தான், வெயில். இன்னைக்கு காலையில் தான் கிளம்பியிருப்பாங்க. ரெஸ்ட்டே இருக்காது. Travelling going to be very tough, right? 35 ரன்ல ஏன் தோத்தாங்க என்னோட ஒப்பீனியன் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் 230 சேஸ் பண்ணுறீங்கன்னா 44 டாட் பால் விளாட்டாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ? 7.5 ஓவர் இவ்வளோ ரன்னே இல்லை. 44 dot balls. You don't chase like this. Power பிளேயில் 43 for 3. ஏன், என்ன காரணம்? I always tell you, don't fix when it is not broken. Out of form Rahane, our impact பிளேயராக மேலே அனுப்பிச்சிங்க, ஓப்பன் பண்ணார். அண்ட் ருதுராஜ் கெய்க்வா, சாரி, ரச்சின் ரவீந்திரா கடந்த நாலஞ்சு மேட்சாக விளையாடலன்னு நினைக்கிறேன். Out of form, under pressure. அவரை தூக்கி கொண்டு போய் ஓப்பனிங் அமிச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டு பேரும் குயிக் அவுட் ஆகிட்டாங்க. ஒன் டவுன் நல்லா விளையாட்டு இருந்த கெய்க்வாட தூக்கி நம்பர் 3ல போட்டாங்க. அவர் வந்து ஜீரோவில் அவுட் ஆகிட்டார். என்ன பண்ண முடியும்? ப்ரெஷரு 230 ஸ்கோர், ஐயோ ஸ்கோர் போர்ட் ப்ரெஷர். டாஸ் ஜெயிச்சு ஃபீல்ட் பண்ணுவோம் என்ன சொன்னீங்க? பனி வரும், மிஸ்ட் வரும், இப்போ இது வரும், சேசிங் தான் பெட்டர்னு சொன்னீங்கல்ல. அப்புறம் ராஷித் கான் வந்து 18வது ஓவர் பாரு, ரெண்டு ரன் தராரு சேஸ் பண்ணும்போது. பாருங்க, ஜடேஜாவும் சாட்னர் அவுட் வேறு பண்ணிட்டாரு. நம்ம என்னன்னா ரிசோர்ஸை யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். 4 ஓவர் 70 வேணும், பாசிபிள் இந்த காலத்தில். சில டீம் ஆனது அதுவும். பட் சொதப்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆல்ரெடி போட்டால் பார்க்காதவங்க போய் பாருங்க. And I said that a team which got nothing to lose is always a dangerous team. என்னோட ப்ரிவியூவில் சொன்னேன் csk ஃபேவரேட்னா. பட் இந்த மாதிரி தவறுகள் பிளண்டர் பண்ணுவாருன்னு யார் எதிர்பார்த்தது? மூணு ஸ்பின்னர் வச்சுட்டு நாலே நாலு ஓவர் தான் நீங்கள் போட்டிருக்கீங்க. அங்கே தான் நிறைய மாறினது. அண்ட் ஜடேஜா ரெண்டு ஓவர், மொயினுக்கு ஓவர் இல்லை, சாட்னருக்கு ரெண்டு over. Why not using your resources? இதெல்லாம் யூஸ் பண்ணலன்னா ப்ரெடிக்ஷன் தப்பாக தான் போகும். அதுக்காக நான் கவலைப்படல. இப்போ ஒரு கால் எடுத்து உள்ளே வைக்க வேண்டியது பிளே ஆஃப்ல மிஸ் பண்ணிட்டீங்களே. இப்போ இவ்வளோ ப்ரெஷர், ரெண்டு மேட்ச். அடுத்தது ஆர்சிபி, அவங்களும் பயங்கரம். அதுவும் பெங்களூரில் விளையாடணும். அவங்களோட பேட்டிங் லைன் பார்க்குறீங்களா எப்படி அடிக்கிறாங்க? Will Jacks. And anyway, Rahane out of form. Fourth wicket மட்டும் 109 run. Daryl Mitchell 63, Moeen Ali 56. But one of them should carried on 180 not அவுட்னு. And அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் பாருங்களேன், 185 and 155. 240 chase பண்ணுறீங்க. அந்த இடத்துல 220 இருக்கணும், ஸ்ட்ரைக்கே ஜெயிக்க முடியும். அந்த இடத்துல நீங்கள் 181 வேலைக்கே ஆகாது. என்ன போன மேட்சை பழைய மேட்சோட பெட்டர் 180 தான். பட் 200 அவங்க கில்லு பாருங்க, கில் அரௌண்ட் 190, நம்ம சாய் சுதர்சன் 206 something. And interestingly stats கடற்கடன்னு சொல்கிறேன் பாருங்களேன். நேற்று தான் ஐபிஎல்ல 100th 100 அதை அடிச்சது கில்லு. ஐபிஎல்ல சொல்கிறேன், மொத்தமாக 100th ஒன்று நம்ம சாய் சுதர்சன். நல்ல ரெக்கார்டு இல்லை இந்த 16 வருஷம் ஹிஸ்ட்ரியில் சொல்கிறேன். அது இருக்கட்டும். நான் சில ஸ்டாட்ஸ்லாம் செக் பண்ணி பார்த்தேன். டீட்டெயிலாக பார்த்தா தான் ஒன்று குபீர்னு ஒரு ஸ்டாட்ஸ் காமிக்குது. அண்ட் எத்தனை பேர் ஒத்தி போவீங்கன்னு தெரில. ரைட், அந்த ஸ்டாட்ஸ் மாதிரி இன்னொன்று சொல்கிறேன். பேட்டிங் ஆர்டர் ஷஃபிள் எப்படி? ஏன் பேட்டிங் ஆர்டர் எவ்வளோ கண்ணாமண்ணா ஷஃபிள் பண்ணுறீங்க? டூபே வந்து 13வது ஓவரில் தான் ஒரு பேட்டிங்கே வருது. அவர் வரும்போது எவ்வளோ? 136 ரன் வரும் 42 பாலில், 46 பாலில். அதனால் 44 டாட் ஏற்கனவே விளையாண்டது தான் காரணம். 46 பாலில் 136 டூபே அது நம்பர் 6ல் அனுப்புறீங்க. அவர் ஒண்டி தான் அந்த மேட்சை டேர்ன் பண்ணிருக்க முடியும். Only hard hitter, big hitter தான் dhoni. ஓரளவுக்கு தான் ரிசோர்ஸஸ் அடிக்க முடியும். 10-15 ஓவர்லாம் விளையாட முடியாது, உங்களுக்கு நல்லா தெரியும். அண்ட் டூபே எங்கே வராரு? அண்ட் டேரில் மிச்சல், மோயின் அலிக்கு அப்புறம். டேரில் மிச்சல் ஓகே, மோயின் அலிக்கு அப்புறம் நீங்கள் டூபே அனுப்புறீங்க. Match was over.
மேட்ச் தோத்துறதுக்கு அந்த எந்த இதே போயிடுச்சு மேட்ச். அப்புறம் இந்த ஸ்டாட்ஸ் ஒன்று சொன்னால நீங்கள் பாருங்கள், எந்தெந்த மேட்ச்சில் ஜடேஜா 4 ஓவர் போடலையோ அந்த மேட்செல்லாம் csk தோத்துருச்சு. சொல்லலாம் டியூ வெட்டு பால் பால் பிடிக்க முடியல, ரிசோர்சஸ் இன் it's process அப்படி இப்படின்னு. பாட்டம் லைன் அவ்வளோதான். ஓகே, பத்திரானா இல்லை, முஸ்தபிசூர் இல்லை, தீபக் சார் இருக்கிறது இல்லாத ஒன்று தான், அதை ஓரமாக வைங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஜடேஜா என்னவா தான் நீ போடு. நான் என்றைக்குமே டாப் பவுலர்ஸ் 4 ஓவர் போடாம ராஷித் கான் பாருங்க, 18வது ஓவரில் வந்து 2 ரன் கொடுக்குறாருங்க. நீங்கள் என்ன, அதுவும் செகண்ட் இன்னிங்ஸில் டியூ கொஞ்சம் இருந்தது டியூ. ஆனால் நீங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே பண்ணாமல் அது இன்னொரு ஒரு பெரிய பிளண்டர் ருதுராஜ் கெய்க்வாட் லெஃப்ட் ஹேண்டர் விளையாடுறாரு Sai Sudharsan. Although I am not happy with his theory, right arm off spinner Moeen Ali ஏன் கொண்டு வரல? Why didn't you try? மற்றவங்களாம் எல்லாம் மேடின் ஓவர் போட்டுட்டு இருந்தாங்களா? எல்லாருக்கும் ஒரு தர்மாடி 18 20 23 43ன்னு. Dhoni 26 crowd are very happy, but அவ்வளோதான், there is a limit. அவர் வரும்போது எவ்வளோ 67, 19 பால் 67 வேணும் நீ இப்போ 46 பாலில் 100 சம்திங் வேணும், 136 வேணும் டூபே நீ இப்போ. நல்ல குஷன் வந்து field restriction, power play circle உள்ள நாங்கள் போவோம் அப்படின்னு நீங்கள் மேலே உள்ள ஃபயர் பவரே இல்லையே. Where is the power? Impact இல்லை, இம்பேக்ட் பிளேயர் ஆன இல்லை, பவர் இது பவர் ஹிட்டிங் இல்லை. அங்கே தான் பாருங்கள், இந்த 4 மேட்ச் லாஸ்ட்டு 4 தோத்த லாஸ்ட் 4 தோல்வியை நீங்கள் பாருங்கள். பஞ்சாப் கிங்ஸ் இந்த நேற்று ஜிடிக்கு எதிராக 2 2 ஓவர் தான் ஜடேஜா போட்டார். பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக 3 போட்டார், தோத்துட்டோம். லக்னோவுக்கு எதிராக லக்னோவிலே 2 தான் போட்டார், சென்னையில் 3 போட்டார், அவ்வளோதான், அதுவும் தோத்துட்டோம். இந்த 4 லாஸ்ட் 4 டீமில் லாஸ்ட் 4 லாஸ்ட்டில் இந்த 4 ஃபுல் ஓவர் போடல, அவ்வளோதான். அப்போ what is Jadeja doing then? Fantastic batting ஆட தெரியுமா சார் உங்களுக்கு? ஷார்துல்னா நம்பர் 10 வந்தார் நேற்று ஷார்துல். நாங்கள் ஏன் ஜெயிக்க முடியல? Keep 5 regular bowlers, let the பவுலருக்கு அடி வந்தால் உழுவிட்டோம். But more chances of getting wicket was Jadeja and Moeen Ali இங்கிலாந்துக்கே போடுறவர் and experience ஜடேஜா அடி அவர் மற்றவங்களுக்கு உழுவது சிமர்ஜித் உழுவது அவர் உழுந்துட்டு போட்டுமே ஃபினிஷஸ் 4 ஓவர்ஸ். அங்கே தான் கேப்டன்சி ஸ்கில். நேற்று வேற MS Dhoni of கலராக இருந்தார் கீப்பிங் பண்ணும்போது. அண்ட் not வெல்லா என்ன விஷயம்னு தெரியல. அண்ட் அந்த மாதிரி முன்ன மாதிரி அனிமேட்டட் இல்லை, இந்த மாதிரி ஏதாவது அடி டமால் டிமின் உழம்பு வந்து சொல்லுவார் அவர் கெய்க்வாட்டை எப்போதுமே, இது பண்ணு அதை பண்ணு இது பண்ணு, I was miss that was missing. நீங்கள் பார்த்தீங்களா அதை சொல்லுங்கள். ராஷித் கான் 2 for something, 2 wicket. அப்புறம் மோஹித் சர்மா இந்த csk விளையாட்டு போனவர், இவர் வேணான்னு அமுச்சு விட்டாங்க அவங்க. நீ வேணாம் கிளம்பு, நாங்கள் ராயுடு ஊத்தப்பா இவங்கெல்லாம் வச்சு பார்த்துக்குறோம், ரைனா சின்ன தலையிலன்னு இவர் அமிச்சாங்க. அதுவும் எத்தனையோ வருஷம் முன்னாடி விளையாண்டது. அவர் பாருங்க நேற்று முக்கியமான 3 பேர் அவர் தான் அவுட் பண்ணார். மொயின் அலி, டேரில் மிச்சல், சிவம் துபே, இந்த 3 பேர் தான் மேட்ச் மாற்றிருக்க முடியும். 3 பேர் அவர் அவுட் பண்ணிட்டு போயிட்டார் Mohit Sharma. See, this is where use the resources properly. And நீங்கள் ரிசோர்ஸஸ் யூஸ் பண்ணலன்னா, நான் முதல்ல சொல்கிறது தான், டெக்ஸ்ட் புக் வாங்கி வச்சுட்டு படிக்க பண்ணால் ஃபெயில் தான் ஆவீங்க. ஏன் இவ்வளோ ஆதங்கமாக பேச நிறைய பேர் இதில் வேறு ஒருத்தர் நீ சொம்பு தூக்குற csk என்ன சொம்பு தூக்குற, இப்போ தூக்குறது சொம்பா ஒருத்தர் போட்டிருந்தாரு. உங்கள் மேலே பயங்கர ரெஸ்பெக்ட் இருக்குது, thank you so much, என் மேலே ரெஸ்பெக்ட் இருக்குது. நான் இப்போ நியூட்ரலில் தான் பேசுவேன். பார்க்குறேன்னா நீங்கள் பாருங்கள், நிறைய வாட்டியே போன வாட்டியே நான் சொன்னேன், But don't mess with the batting order. எத்தனை மேட்ச் நான் சொல்லிட்டு இருக்கேன். You mess with the batting order, you couldn't chase. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அண்ட் msd 16.5 ஓவரில் வந்தார். 19 பால் தான் பாக்கி இருந்தது அவர் வரும்போது. 67 வேணும். 22 and half still அந்த மனுஷன் ட்ரை பண்ணார். அண்ட் எல்பிடபிள்யூ வந்து அவுட்டு கேட்கல இவர் போலர். ஆனால் ராகுல் திவாட்டியை பக்கத்துல இருந்து அவர் காமிச்சிட்டாரு signal. Crowd pin drop silence. ரீப்ளேலாம் போட்டு போட்டு பார்க்குறாங்க. போட்டிருங்க பாருங்க போட்டோம். அவுட்டா இல்லையான்னு. அவுட் இல்லைன்னு 95,000 க்ரௌட் அத்தனை பேர் happy. Even Gujarat Titan supporters happy because want to see Dhoni. This is what you call respect, which does. சில டீம் கிடைக்கவே இருது இல்லையா? சில டீம் ஹார்திக் பாண்டியா பார்த்தா பூதாங்க பண்ணுறாங்க. ஏன் அத்தனை பெருமை, லட்சக்கணக்கான பெருமை தப்பாக சொல்கிறாங்க, நான் மட்டும்தான் குறை சொல்கிறேன்றதுக்கு. dhoni அவரும் ட்ரை பண்ணார் மனுஷன், என்ன பண்ணுறது? 26 ரன் தான், 11 பால்ல 236 ஸ்ட்ரைக் ரேட்டு. 42 வயசு மனுஷன் வந்து அடிக்கிறாரு. நீங்கள் ஓப்பனிங் வந்து 6 ஓவர் சர்க்கிள் உள்ள இருக்காங்க. புது பால், நியூ பால் அடிக்கல சாய் சுதர்ஷன்லாம். இதில் இன்ட்ரெஸ்டிங்காக இன்னொன்று பாருங்களேன், நேற்று ஸ்கோர் பண்ண கில் அண்ட் சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே வேர்ல்ட் கப்பில் இல்லை. ஆமாம், நம்ம இதில் வேற கிளம்புறோம் வேர்ல்ட் கப்புக்கு. ஹார்திக் பாண்டியெல்லாம் கூட்டிகிட்டு வாப்பா போகலாமா, ஒரு 1.5 ஓவர் போடு வரேன், நான் கொண்டு வரேன் World Cup top 5 bowlers, top 5 batsman இந்தியாவில் மொத்தத்தில் சொல்கிறேன், அதுக்கப்புறம் வருவோம். So this is this. And electric player award கொடுத்தாங்க dhoni க்கு அவரோட ஹிட்டிங்க்கு. வெரி குட். கெய்க்வாட் தான் வந்து கலெக்ட் பண்ணார். அண்ட் க்ரௌடு ரொம்ப சந்தோஷம் dhoni வந்தது. அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். csk மஞ்சள் ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும். ஜெயிச்சாலும் குவாலிஃபை ஆகுமான்னு எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். அதான் ரன் ரேட்டில் ரன் ரேட் நல்லா இருக்குது, அது ஒன்று ப்ளஸ். dhoni வந்து அடிச்சதுனால உங்கள் நம்ம ரன் ரேட் கொஞ்சம் பெட்டர் ஆயிடுச்சு. இல்லைன்னா அதுவும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்கும். 3 டீம் ஒரே பாயிண்டில் லாக் ஆச்சுன்னா csk high chances of going ahead. Right, இதுதான் நான் பார்த்தது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லை என்ன சார் சொல்கிறீங்க பாருங்கள், அடுத்த 2 மேட்ச்சு 500 ரன் அடிக்கிறாங்கன்னா சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன். 13 சிக்ஸ் அடிச்சாங்க Gujarat Titans, Gill and Sai Sudharsan, who are not known for hitting sixes, strike rate of 200. Very well played. எங்கே யார் நல்லா விளாண்டா அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். அங்கே சொம்பு கும்பெல்லாம் வந்து தூக்கி வீட்டில் வைங்க. Sai Sudharsan really played well. Shubman Gill led the team very well. நேற்று தான் நான் சொன்னேன், கெய்க்வாடு ஹெல்ப் இருக்குது dhoniக்கு, கில்லுக்கு இல்லை, அதனால தான் தோக்குறாங்கன்னு. நீங்கள் எப்படி லீட் பண்ணார் பாருங்க. போலிங் சேஞ்சஸ் சொல்கிறேன், that is more important. So இன்னும் நீங்கள் இன்னும் டியூ பால் ஈரமாக இருக்குன்னா விளையாடவேங்கிறேன் நான். ஒரு ட்ராப் ஒன் ஸ்பின்னர் எல்லாரும் என்ன கேட்டீங்கன்னா 11 பேர் பேட்ஸ்மேன் விளையாடுங்க. எல்லாருக்கும் தான் உழுதுல 18 ரன் 20 ரன்னு கொடுங்க, 300 ரன் கொடுத்து ட்ரை கோ ஃபார் சேஸ். ஆதங்கத்தில் சொல்கிறேன் நான், நடக்கிற பார்த்தா அப்படி தான் தெரியுது. ரைட், டாஸ் ஜெய் நான் சொன்னேன் போன மேட்ச்சில் சொன்னேன் சார், என்ன சார் 11 டாஸ் தோத்துட்டாரா 10 தோத்துட்டாரு, அது முக்கியம் இல்லை குமார், மேட்ச் ஜெயிக்கணும்னு. இந்த நேற்று டாஸ் ஜெயிச்சாரு, மேட்ச் தோத்துட்டோம். அப்புறம் சொல்கிறது டாஸ் ப்ராக்டிஸ் பண்ண, அதை பண்ண, இதை பண்ணேன்னு. Nothing happen. Anyway, post match ப்ரெசன்டேஷனில் என்ன பேசுகிறாங்க வரேன் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். கெய்க்வாட் என்ன சொன்னார், கில் என்ன சொன்னார், ரெண்டும் கான்டெம்பரரி பிளேயர்ஸ், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இந்தியாவுக்கு விளையாடக்கூடியவங்க. அதை எடுத்து வரேன். எங்கள் தேவை ஆதரவு அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.